கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். வாழ்க வளத்தோடு. அடியேன் கருப்பன் அடிமை சாமிஜி. நம்ம இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் பணம் என்பது ஒரு பிரதானமாகி போச்சு. வீட்டில் பணமும் செல்வ செழிப்பும் இருந்தால் தான் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். அதற்கு பணத்தை பிரதானமாக நம்ம சம்பாதிக்க வேண்டியது இருக்குது. இன்றைக்கி என்ன தான் பணம் சம்பாதிச்சாலும் அந்த பணம் தங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை அதிக செலவு வராமல் இருக்கிறதுக்கும் ஒரு சில வழிகள் இருக்குது. இந்த வெள்ளருக்கன் செடி இருக்குது பாருங்கள், அந்த வெள்ளருக்கன் செடியோட வேர் என்ன பண்ணணும் அப்படின்னா, காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி ஒரு வெள்ளி ஒரு வியாழக்கிழமை அல்லது ஒரு ஞாயிற்றுக்கிழமை பகல் நேரத்தில், அதாவது நம்ம நிழல் வந்து பூமியில் படுறதுக்கு முன்னாடியே வடக்கு திக்கமாக போகிற வேர், அந்த வேரை ஒரு இரும்பு இல்லாமல் ஒரு மரக்கட்டை எதையாட்டும் வச்சு கட் பண்ணி எடுத்து அந்த வேரை கொண்டு வந்து வீட்டில் வச்சு அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஒரு கருப்பு துணியில் வ சுருட்டி பிள்ளையார் கோயிலில் கொண்டு போய் பிள்ளையார் கோயில் காடையில் காலடியில் வச்சு பிள்ளையாரோட ஏதாவது ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி அந்த வேரை கொண்டு வந்து வீட்டு வாசலில், அதாவது வீட்டின் வெளிப்புறம் தலைவாசலோட வெளிப்புறத்தில் கெட்டி விட்டுட்டோம் அப்படின்னம்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற துஷ்ட சக்திகள், கண்ணேறு இது போன்ற எல்லாமே நீங்கி வீட்டில் மன அமைதியோட வர்ற பணங்கள், நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு வர்ற பணம் வீட்டில் தங்கும். பணம் வசியம் ஏற்படும், அதாவது தொழில் வாய்ப்பு ஏற்படும். பணம் வந்து எந்த ஏதேனும் ஒரு வழியில் வீட்டில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் இந்த வேரை வந்து ஒரு பூச நட்சத்திரம் அன்னைக்கு தான் எடுக்கணும். பூச நட்சத்திரம் அன்னைக்கு, அதாவது வியாழக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் வர்ற பூச நட்சத்திரம் அன்னைக்கு காலையில் அதிகாலை நேரத்தில், நிழல் படுறதுக்கு முன்னாடி அதிகாலை நேரத்தில் போய் இந்த வேறு எடுக்கிறது, காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி இந்த வேறு எடுக்கிறது சிறந்தது. அதே போல் க நம்ம தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழில் செய்கிற இடத்துல வைக்கிறதுக்கு இதே மாதிரி நம்ம இந்த வேரை காப்பு கட்டி பூச நட்சத்திரத்தை அப்போ எடுத்து சிகப்பு துணியில், ஒரு பட்டு துணி, சிவப்பு பட்டு துணியில் இந்த வேரை வச்சு கேட்டு பிள்ளையார் கோயிலில் போய் ஏதோ ஒரு பிள்ளையார் மந்திரம், ஓம் கங் கணபதி நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை கூட ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி அந்த வேரை கொண்டு வந்து பத்திரமா நம்மளோட கல்லாப்பெட்டியில், பணம் வைக்கும் கல்லாப்பெட்டியில், அல்லது நம்ம வீட்டில் பீரோ, பணம் வைக்கிற பீரோ இல்லை பாக்ஸு இதுகளில் வச்சிட்டோம்னா செல்வத்தை, பணத்தை ஈர்த்து கொடுக்கும். பணவசியத்துக்கு இந்த வேர் வந்து ரொம்ப சால சிறந்தது. இந்த வெள்ளருக்கன் வேர் வந்து கணபதிக்கு உகந்தது. இந்த வெள்ளருக்கன் செடியோட வேரில் வசியம்மை செய்யலாம். அந்த வசியம்மையெல்லாம் செஞ்சு பயன்படுத்தினோம்னா மிக நல்லா இருக்கும். எதுக்குன்னா நம்ம செல்வ செழிப்புக்கு, தனவசியத்துக்கு, மக்களை ஈர்த்து கொடுக்கறதுக்கெல்லாம் வந்து அந்த மை சால சிறந்ததாக இருக்கும். அதே போல் இந்த வெள்ளருக்கங்கட்டையில், வெள்ளருக்கஞ்செடியோட கட்டையில் பிள்ளையார் செஞ்சு அதை வீட்டில் வச்சு வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா மிக நல்லது. அதுக்கு நான் ஒரு நம்ம பிள்ளையாருக்கு ஒரு நெய் விளக்கு போட்டு, அந்த வெள்ளருக்கஞ்செடி பிள்ளையாருக்கு ஒரு நெய் விளக்கு போட்டு வணங்கிட்டு வந்தோம்னா வீட்டில் எப்பவும் அமைதி இருக்கும், நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். வெள்ளருக்கன் செடிங்கிறது வந்து பிள்ளையாருக்கு உகந்தது. அதே மாதிரி இந்த பிள்ளைகள்லாம் கொஞ்சம் ரொம்ப சின்ன நச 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 நசன்னு அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்பப்போ ஏதாட்டும் ஒரு நோய் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் அவங்க அவங்கள்லேருந்து ஒரு பத்து வெள்ளருக்கம் பூவை எடுத்துகிட்டு போய் நம்ம பிள்ளையார் கோயிலில் வச்சு வணங்கி இந்த நோயெல்லாம் பிள்ளைகளுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டோம்னாலே அது அந்த நோய் நொடியெல்லாம் தீர்ந்து போகும். இதை இந்த பதிவை பயன்படுத்திக்கோங்க. கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். வாழ்க வளமுடன்.